அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுடைய பொதுவான குணாதிசயங்கள் என்ன? இந்த விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பிரம்மன் எழுதிய தலைவிதி இதுதாங்க. விதிப்படிதான் எல்லாம் நடக்கும். அப்படி விருச்சிக ராசினியர்களுடைய பொதுவான குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது ஜோதிட சாஸ்திரத்தின்படி விருச்சிக ராசி என்பது எட்டாவது ராசியாகும். விசாகம் நான்கு பாதமும் அனுஷம் நான்கு பாதங்களும் கேட்டை நான்கு பாதங்களும் ஆக ஒன்பது பாதங்களில் பிறந்தவர்கள் விருச்சிக ராசினியர்கள் ஆவார்கள். விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் பயணம் செய்யும் போது வேறு பெயர்களில் பயணிப்பது இவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். ஊடுருவி பாயும் தன்மையும் வசியம் செய்யும் சக்தியும் கொண்ட கண்களை கொண்டவர்கள். மிக மென்மையான, அமைதியான, ஆனால் மிக உறுதியான குரலில் பேசக்கூடியவர்கள். தான் என்பதில் உறுதியாக இருப்பார்கள். தான் யார், தன் பலம் என்ன, பலவீனம் என்ன என்பதை முழுவதுமாக உணர்ந்தவர். உறுதியான பலம் வாய்ந்த உடைமைகளை பெற்றவர்கள். இந்த விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களை பொறுத்தவரைக்கும் கூர்மையான மூக்கு உடையவர். அவருடைய வெளி தோற்றத்தில் மிகவும் அமைதியாக இருந்தாலும் உள்ளுக்குள் கொதித்து கொண்டிருக்கும். இந்த குணம் எல்லோருக்கும் அமையாத மற்றவர் பார்த்து பொறாமைப்படத்தக்க குணமாகும். இந்த உணர்ச்சியும் வெளிக்காட்டாத முகபாவத்தை கொண்டிருப்பார்கள். இந்த விருச்சிகராசினியர்கள் மற்றவர்களுடைய தன்மை, குணம் இவற்றை ஊடுருவி ஆராயும் குணமும் பார்வையும் இவருக்கு இயல்பாகவே இருக்கும். ஒரு செயலை செய்து முடிப்பதில் உறுதியும் தொடர்ச்சியான ஆனால் வெளியில் தெரியாதபடிக்கு உறுதியுமான முயற்சியை அதை இயல்பாகவே வைத்துக் கொள்ளும் மனோபாவம் கொண்டவராக இருப்பார். இது மற்றவர்களை எளிதில் ஏமாற்றிவிடும். விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எளிதில் காயப்படக்கூடிய மனநிலை கொண்டவராக இருந்தால் இந்த ராசிக்காரர்களிடம் கருத்தோ ஆலோசனையோ கேட்க வேண்டாம். ஏனெனில் அவர் சொல்வது உண்மையாகவே இருந்தாலும் உங்களுடைய மனதை காயப்படுத்தலாம். அவர் பொய்யான புகழுரை கூற மாட்டார். அவ்வாறு ஏதாவது ஒரு நல்ல வார்த்தை சொன்னால் அது உண்மையானதாகவே இருக்கும். இந்த விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இவர் தன்னை முழுமையாக பொறுப்பவரையும் எதிரிகளையும் தனக்கத்தை இழுக்கும் சக்தி கொண்டவர். எதிரிகள் கூட இவரிடம் அடங்கி மரியாதை தருவார். நம்மை மயக்கும் இனிமையும் நோயுற்றுடன் துன்புறும் கருணையும் கொண்டவர். மென்மை, குளிர்ச்சி, கொதிக்கும் சூடு இவற்றை ஒருங்கிக் கொண்டவர். இந்த விருச்சிகராசினியர்கள் சில நேரங்களில் மற்றவர்களை அடித்து நொறுக்கி அழிப்பதில் இன்பமும் காணக்கூடியவர் அல்லது உயர பறந்து சாதிக்கும் தன்மை கொண்டவர். இந்த விருச்சிகராசினியர்களை பொறுத்தவரைக்கும் பழிவாங்கும் எண்ணம் கொண்டவர். தோல்வி தன்னை மூழ்கடித்தாலும் பொறுமையாக அதிலிருந்து மீண்டு உயரே முன்னேறும் ஆத்ம சக்தி படைத்தவர். இவர்களுக்கு பயம் என்பதே கிடையாது. உடல் வலி முதல் ஏழ்மை வரை எந்த துன்பத்தையும் நம்பிக்கையோடு சாதித்து வெற்றி கொள்ளும் பலம் கொண்டவர். தனது உண்மையான நண்பர்களிடமும் தன் நம்பிக்கையுரியவர்களிடமும் மிகுந்த நாணயத்துடனும் பொறுப்புடனும் நடந்து கொள்வார்கள். ஆபத்திலிருந்து தன் குழந்தைகள், நண்பர்கள், மனைவி போன்றோரை காக்க மிக துணிச்சலுடன் செயல்படுவார். இந்த விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அன்பான வெகுமதியை என்று மதி மறக்க மாட்டார். தன்னை எதிர்ப்பவரை ஒரு தெரியாமல் அழித்து விடுவார். எந்த போட்டியிலும் வெற்றி பெற்று விடுவார். தனக்கு ஒரு சிறு பாதகம் செய்தால் அவருக்கு பெரிய துன்பம் கொடுத்து இன்றைக்கும் மறக்காமல் இருக்கும்படி செய்து விடுவார். பழிவாங்கும் எண்ணம் ஆண்டுகள் கடந்தாலும் மறக்காது. இந்த விருச்சகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அதிக உழைப்பும் அதிக உடற்பயிற்சி, சோகமான எண்ணங்கள் ஆகியவற்றை உடல் நலம் குன்ற வாய்ப்புண்டு. நீண்ட ஓய்வு, அமைதியான சூழல் இவை ஆரோக்கியம் பெற உதவும். இவரது கணைய உறுப்புகள், மூக்கு, தொண்டை, இருதயம், முதுகு தண்டு, கால் போன்ற இடங்களில் நோய்வாய்ப்பட வாய்ப்புண்டு. இவர்கள் நெருப்பு, வெடி மருந்துகள், கதிரியக்கம் போன்றவற்றிலிருந்து விலகியே தள்ளியே இருப்பது நல்லது. இவர் மதம் சம்பந்தப்பட்ட காரியங்கள், ஆர்வம் காட்டுவார். பிறப்பு இறப்பு குறித்த சிந்தனைகளையும் ஆழமாக கொண்டவர். வீர தீரத்துடன் காரியங்கள் செய்வதிலும் குடும்பத்துடன் ஆழ்ந்த பிணைப்பு கொண்டிருப்பதினாலும் குழந்தைகளையும் எரி எளியவர்களையும் காப்பதிலும் ஆர்வம் கொண்டவர். இந்த விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இவர் ஒரு கட்டத்தில் பேசினால் கேட்பார். மந்திரத்தால் கட்டுப்பட்டவர் போல் இவர் சொல்வதை செய்ய தனது என்பதில் மிக்க உறுதியாக இருக்கக்கூடியவர். ஆனால் மற்றவர் நிதானமாக ஆனால் உறுதியான மற்றவர்களை தன் கட்டுக்குள் கொண்டு வருவார். தனது ஆசையை குறிக்கோளை அடைவதில் பதட்டமின்றியும் கவனத்துடனும் மற்றவர் அறியாமல் செயல்படக்கூடியவர். இந்த விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மற்றவர் துன்பத்தில் இன்பம் காணும் ஒரு சில அறுவை சிகிச்சை மருத்துவர்களாக இவர்கள் இருந்தாலும் சிறிய அறுவை சிகிச்சை நிபுணர்களாக சிறந்த அறுவை சிகிச்சை நிபுணர்களாக உலகம் எங்கும் இருக்கும் பலர் விருச்சிக ராசியினுடைய ஆட்சி பெற்றவர்கள் தான். பிறப்பு இறப்பு குறித்து அறிவு பெற்றவர். மனித உறுப்புகள் உணர்வுகளை தெளிவாக அறிந்திருப்பதால் சிறந்த துப்பறிவாளராகவும் இசையமைப்பாளராகவும் ஆழ்ந்த விஷயங்களை வலியுறுத்தும் இலக்கியவாதிகளாகவும் குணாதிசயங்களை சிறப்பாக வெளிப்படுத்தும் நடிகராகவும் இருக்கக்கூடியவர்கள். இந்த விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தனது போட்டியாளர்கள் எதிரில் அனைவரையும் தோற்கடிக்கும் வல்லமை பெற்றவர்கள். ஒரு புரியாத விஷயம் என்னவென்றால் விருச்சிகராசி குழந்தை பிறப்பதற்கு முன்னர் அல்லது பின்னர் ஓராண்டிற்குள்ளாக அந்த குடும்பத்தில் ஒரு மரணம் நிகழும். அது தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் உண்மையாகவும் இருக்கிறது. இந்த விருச்சிகராசியை சேர்ந்த குழந்தைகளினுடைய பொதுவான குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது விருச்சிகராசி குழந்தை மற்ற குழந்தைகளை விட முழுமையாக வளர்ந்த குழந்தை போல இருப்பார். மிக இளம் குழந்தை கூட சாதாரணமாக பலம் கொண்டிருக்கும். இது தன் பலம் பல மன வலிமையோடு ஒத்துப்போகும். சண்டையிட்டு வெற்றி பெறுவது இவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் சமாதான போவது இவர்களிடம் கிடையாது. என் தனது காந்த கண்களால் நம்மை கட்டி போடும் வலிமை கொண்டவர். இவரை உறுதியாக தொடர்ச்சியாக ஒழுங்கு பழக்கங்களுக்கு ஆட்படுத்த வேண்டும். இவருடைய அறிவாற்றலும் ஆளுமை திறனும் நன்மை வசப்படுத்தும். தன்னை விட வலிமையானவர்களிடமிருந்து மட்டுமே கற்றுக்கொள்ள விரும்பக்கூடியவர்கள். எதையும் நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் பேசக்கூடியவர்கள். தன் தனிமையை அந்தரங்கத்தை யாரும் அறியக்கூடாது என்பதை உறுதி கொண்டவர். இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் மற்றவர்கள் இவரிடம் எதையும் மறக்கையால் இல்லாது. ஆனால் இவரிடமிருந்து இவர் பற்றி ஏதேனும் அறிந்து கொள்ள முடியாது. வயதுக்கு மீறிய அறிவு வளர்ச்சியும் இருக்கும். தன் நண்பர்களிடமும் தன் அன்புக்குரியவர்களிடமும் மிகவும் உண்மையாக நடந்து கொள்வார்கள். இவர்களிடம் உள்ள பழிவாங்கும் குணத்தை குறைக்க நல்ல ஒரு கருத்துக்களை கூறி பழக்க வேண்டும். ஊடுருவி பார்த்து புரிந்து கொள்ளும் சக்தி உள்ளவர்கள் சீக்கிரம் கற்றுக்கொண்டு பள்ளி பள்ளி இயக்கங்களில் தலைமை பொறுப்பு ஏற்கக்கூடியவர்கள். இவரை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பொறுப்பாக வைத்து அறிவியல், இலக்கியம், மருத்துவம், விளையாட்டு ஆகிய துறைகளில் கவனம் செலுத்த வைத்தால் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் இவர்களுடைய வாழ்வில் ஏற்படும். அதேபோல் விருச்சிக ராசியை சேர்ந்த ஆண்களை பொறுத்தவரைக்கும் இவர்களுடைய பொதுவான குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது விருச்சிக ராசியில் பிறந்த ஆண்கள் அரசியல், மதம், தொழில், நட்பு, உணவு, சொந்தம், குழந்தைகள், ஆடை, ஆண் பெண், பிறப்பு, இறப்பு போன்ற எந்த விஷயமாக இருந்தாலும் அதிக தீவிரமான உணர்வுகளில் அழுத்தத்தை கொண்டிருப்பார்கள். மேலோட்டத்தில் தெளிந்த நீரோடை போன்று இருந்தாலும் உள்ளே கொதிநிலை இருக்கும். இவரிடம் மோதி அடி அடி வாங்கினால் பல மாதங்கள் வருடங்கள் மறக்க இயலாது. எனவே இவர்களிடம் முன் ஜாக்கிரதையாக இருப்பதே நன்மை அளிக்கும். இவர் மற்றவர்களால் வெற்றி கொள்ளப்படாத தனது ஆராய்ந்தறியும் தெளிவான ஆற்றலும் தீவிரமான உணர்ச்சிகளினாலும் உங்களை மிரள வைக்கும் வலிமையுடையவர்கள். புத்திசாலித்தனத்திற்கும் அதிகமான திறமையுடையவர். மனம் பக்குவப்படுகின்ற நிலையில் நிறைய தத்துவமாக பேசுவதும் வாழ்வின் பிறப்பு இறப்பு ரகசியங்களை குறித்தும் முடிவான கருத்துக்களை உணரும் நிலையிலேயும் வரக்கூடியவர்கள். இந்த விருச்சிகராசி சேர்ந்த ஆண்களை பொறுத்த வரைக்கும் இவர் பொதுவாக புலன் நுகர்ச்சியை அதிகம் முக்கியத்துவம் தருபவர் ஆவர். உணவு, மருந்து, மது, காதல், உடல் இன்பம் ஆகியவற்றிற்கு முக்கியத்துவம் தருவார். இவர் கோபத்தில் வெடித்தால் வாழ்நாள் முழுவதும் மறக்க இயலாது வலி இருக்கும். எப்பொழுதெல்லாம் வெற்றி மட்டுமே பெற துடிக்கக்கூடியவர். தோல்வி சிறிதெனினும் அதோ பெரியதொரு இழந்தது போல் கருதுவார்கள். இருந்தாலும் எதையும் வெளிக்காட்ட மாட்டார்கள். பெண்களால் மனம் வேதனைப்படுவது போன்ற சூழலில் அவர்களை கொடூரமாக தாக்கவும் தயங்க மாட்டார்கள். இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இவர்களுடைய பொதுவான குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகள் ஆழமான புரிந்து கொள்ள இயலாத அழகும் காந்தம் ஒன்றை ஈர்க்கும் தன்மையும் பெருமையும் தன்னம்பிக்கையும் கொண்டவர். இருந்தாலும் தான் ஆணாக பிறக்கவில்லை என்ற வருத்தம் கொண்டவர். கவர்ச்சியான தோற்றமும் ஆண்களை மயக்கும் தன்மையும் கொண்டவர். அதிகாரம் செலுத்த வேண்டும் என்ற உந்துதலை கட்டுக்குள் வை கட்டுக்குள் வைத்திருப்பார்கள். தன் ஆசையை கட்டுப்படுத்தி கணவனுடைய அதிகாரத்தை முன்னிறுத்தக்கூடியவர்கள். பல விருச்சிக ராசி பெண்கள் ஆண் தன்மை கொண்டவர்கள். மனித எக்ஸ்ரே கதிர் போன்று ஊடுருவி பாயும் பார்வையும் அறிவும் கொண்டவர்கள். இவரை ஏமாற்ற இயலாது. இவர் அவமதியால் துயரங்கள் தம் மிஞ்சும் பழிவாங்கும் எண்ணத்தை பதுக்கி வைத்து சரியான சமயத்தில் உபயோகிக்கக்கூடியவர்கள். இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மிகுந்த அதிகாரத்தையும் வெப்பத்தையும் வெளிப்படுத்தக்கூடியவர்கள். அதனால் சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது மிகவும் நல்லது.